கர்த்தரும் அருமை இரட்சகரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற வல்லமையுள்ள நாமத்தினாலே அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். இன்றைய திருவசனம் சங்கீதம் நூற்றி இருபத்தி மூன்று இரண்டு. எங்கள் கண்கள் அவரை நோக்கி இருக்கிறது. அன்புக்குரியவர்களே, நம்முடைய கண்களை கர்த்தருக்கு நேராக ஏறெடுப்போம். ஏனெனில் நமக்கு ஒத்தாசை பரிசுத்த பர்வதத்திலிருந்து வரும், நமக்கு ஆதரவு சீயோனிலிருந்து வரும். ஆகவே நம் கண்கள் வானத்தையும் பூமியை உண்டாக்கின கர்த்தரையை நோக்கி இருக்கட்டும். நம் கண்கள் மனிதர்களின் முகங்களை கரங்களை நம்பி நோக்கி பார்க்க வேண்டாம். இவர்கள் ஏதாகிலும் செய்வார்களா, இவர்கள் ஏதாகிலும் கொடுப்பார்களா என நம்பி ஏமாந்தது போதும், மனிதர்களை நம்பி வாழ்ந்தது போதும் என்று ஒரு தீர்மானத்தோடு என் கண்கள் ராஜாதி ராஜா கர்த்தாதி கர்த்தாவை மட்டுமே நோக்கி பார்க்கும். ஆண்டவர் தான் எனக்கு உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். ஒத்தாசை வரும் பர்வதத்தை நோக்கி நம் கண்களை ஏறெடுப்போம். அவரை நோக்கி பார்க்கிறவர்களை வெட்கமடைய விடமாட்டார். தேவ பிரசன்னம் அவர்களுடைய முகங்களிலே வீசும். ஆகவே நாம் எப்போதும் ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். நம் கண்கள் கர்த்தர் மேல் நோக்கமாய் இருக்கட்டும். அவர் ஏன் நோக்கி இருக்கட்டும், நம்மை ஒருபோதும் வெட்கமடைய விடமாட்டார். ஆமென்.